கத்திற்கு மகமை உண்டாவதாக இந்த நாளிலும் ஒரு வெளியேற்பட்ட சத்தியத்தை தியானிப்போம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாலாவது வசனம் நாற்பத்தி ஒம்பது பதினாலு ஆட்டு மந்தையைப் போல போதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும்படி ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை நெய்ந்து போடும் சென்னையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள் அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தில் நிலை திருக்க கூடாதபடி அவர்களுடைய யாரு அதனுங்க ஆட்டு மந்தையை போல ஆட்டு மந்தை அப்படியே கும்புல வரும்பாரு அது போல அப்படியே பாதாளத்துல மறித்து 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 கடத்தப்படுறாங்க சங்கீதம் நாற்பத்தி ஒம்பது பதினாலு ஆட்டு மந்தையைப் போல போதாளத்திலே கிடத்தப்படுகிறார்களா என் ஆடுகள் காட்டு மிருகங்களுக்கு இடையாயிருக்கிறது காட்டு மிருகம் பிசாசருக்கு இடையாயிருக்குதான் எல்லோரும் பாவம் செய்து ரோம்பர் மூணு இருபத்தி மூணில் எல்லோரும் பாவம் செய்து தேவ மகுமேற்று போன எல்லாரும் ஆட்டு மந்தையைப் போல போதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும் புரிதாம்மா பாவத்தின் சம்பளம் மரணம்னா என்னது அது கடைசிக்கு பரிகரிக்கும் கடைசி சத்துரு மரணம் அதுக்கு முன்னாடி பாவத்தில் தொடங்குது மரணம் சா வியாதியில் தொடங்குது சாபத்தில் தொடங்குது சாபம் வியாதியாக மாறுது அப்புறம் தரித்திரம் அப்புறம் அவமானம் வெக்கம் நெந்த இதெல்லாம் வருது கண்கிழநிச்சம் மாம்சத்து நீச்சல் ஜீவனத்தின் பெருமை எல்லாமே மரணம் தான் அப்போது மரணம் அவர்களை மேய்ந்து போடும் அப்போது ஆற்று மந்தையைப் போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும் செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள் யார் இயேசுதான் செம்மையானவர் ஆண்டு கொள்றார் மத்திய மார்க் லோகாயுவில் எங்கும் சுற்றி திரிகிறார் ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்தை கிடத்தப்படுறாங்க பாதாளத்தின் வல்லமே பாதாளனா வேதனை அர்த்தம் அப்போது வேதனை நிறைந்த வாழ்க்கை ஏசு மத்திய மார்க் லூகா யோவான எங்கும் சுற்றி திரிகிறார் பிசாசின் வல்லமில் அகப்படும் யாவரையும் குணமாக்குறவராய் சுற்றி திரளான வியாதியஸ்தர்கள் முடவர்கள் சவிடர்கள் குசநோகிகள் இருதை நறுமுண்டு போனவர்கள் திரளான வியாதிகள் நோய்கள் எல்லாரும் என்னப்பட்டார் ஆட்டு மந்தையை போல போதாளத்தில் கிளத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடுது செம்மையான இயேசு போய் நாடே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கணும் ஜீவ சரீர ஜீவ ரத்தம் கொடுத்தா தான் போதாளத்தின் வல்லடிக்கு அவங்கள தப்பி வைக்க முடியும் போதாளத்தின் பிசாசை துரத்த முடியும் அப்போது மரணம் அவர்களை மேய்ந்து கொள் மேய்ந்து போடும் மரணம் பாவத்தின் சம்பளம் மரணம் மேய்ந்து போடும்போது இவர் போய் மேய்க்கிறார் நாடே நல்ல மேய்ப்பன் ஜீவனை கொடுக்குற ஜீவ சர்வ ஜீவ ரத்தம் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுத்து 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 மரணத்துக்கு தப்பி விற்கிறார் வியாதிக்கு தப்பி வைக்கிறார் சாபத்துக்கு தப்பி வைக்கிறார் மரணசக்தி தரித்திரம் கடன் தோல் ஆபத்து விபத்து நாசம் மோசம் கொரோனா கொள்ளை நோய் எல்லா மரண சக்திகள் மரணம்னால் மரணம் தான் என்ன விதத்தில் வரலாம் மரணம் ஆபத்து விபத்து நாசம் மோசம் ஏசு திருவிழம் பிறடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானேன்றி வேறொன்று கோரான் நானும் அவிகளுக்கு ஜீவன் உண்டாகிருக்கும் அது பரிபுணப்படம் வந்தேன்ட்டார் அப்போது இங்கிலீஷில் படி சங்கீதம் நாற்பத்தி ஒம்பது பதினாலு ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கடத்தப்படுகிறார்கள் சோழவரம் வர நம்பூர் வேலூர் மாவட்டம் தமிழ்நாடு இந்திய தேசம் ஆட்சியர்கள் உலகம் புல்லா ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்தின் வல்லடிக்கி மக்கள் இருக்கிறாங்க மரணம் அவர்களை மேய்த்து போடுது யார் ஏசுகிசு ஜீவ சர்வ ஜீவரத்த தேவன் தனக்கு உலக பிசாசியில் பல்லடிக்க தப்பி வைக்கிறோம் யார் அறுப்பு மிகுதி வேலையாட்களோ கொஞ்சம் நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறாரு ஏசுகிசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் அந்த ஜீவனில் தேவ நீதிட்டு ஊய்த்தேர்தல் அதுதான் பாவத்துக்கும் மரணத்துக்கும் மனுஷனை தப்பி வைக்கும் பாவத்தின் சம்பளம் மரணத்தில் அப்படியே கடத்தப்படுறாங்க ஜனங்கள் ஹாஸ்பிட்டலில் வியாதிசர் பெருகிட்டே இருக்கிறாங்க குற்றவாளிகள் போலீஸ் ஸ்டேஷனில் பெருகிகிட்டே இருக்கிறாங்க ஜெயிலில் பெருகிட்டே இருக்கிறாங்க குடும்பத்தில் வியாதி வரும தரித்திரம் தாண்டவம் ஆடுது நோவா காலத்தில் நடந்தது அப்படி அப்படியே மனுஷகுமார் காலத்தில் நடக்குது சோத குமார் அதை விட மோசமாகலாம் நடக்குது பாவங்களும் சாபங்களும் மரண சக்தியும் தாண்டவம் ஆடுது உலகத்தில் அப்போது ஆட்டு மந்தையை போல பாதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும் செம்மையானவர்கள் அதிகாலைகளே அவர்களை ஆண்டு கொள்வார் செம்மையான ஆண்டவர் இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டவங்க இயேசு ரத்தத்தால் கழுவப்பட்டு கிறிஸ்துவ தேவன் திறக்க ஆதம் வந்து முழு உலகத்துக்கு அவன் தான் செம்மையானவன் ஆமாம் பேர் கிறிஸ்துவன் ஏசு ஏற்று ஊர் செல்ல நாடு செல்லாது அகாபி அன்பு இல்லாதவனாக செம்மையானவன் கிடையாது ஏசு ஏற்று நாளத்து வந்து திருவிழா கூட இருப்பான் ஊர் செல்ல நாடு செல்ல நியாயபிரமான மனநிலை இப்படிப்பட்ட மனநிலை யாரும் செம்மையானது செம்மையான இயேசு தான் செம்மையானது அது இயேசு என்ன பண்ணார் இவ்வளவுவா உலகத்தில் உலகன்னா துன்மார்க்கம் அன்புக்கு அடையாளமாக தன் ஜீவனையே கொடுத்து பிசாசின் பல்ல அகப்பட யாரு விடுதியில் ஏற்கிறார் போதாளத்தின் வல்லமைக்கு அந்த ஏசு உனக்குள்ளே இருக்கிறார் எனக்குள்ளே இருக்கிறார் பாவத்துக்கு மறித்து தேவி நீதிக்கு போய் ஜெய்சி ஜீவன் பரிபூர்ணை நீ ஜீவனில் தேவைய ஆலயமாக இருக்கிறீர்களே ஜீவ வார்த்தை ஜீவ சரீரம் லட்சக்கணக்கில் தேவனுக்கு தனக்கு ஆதாரம் வந்து முடுகுளது கொடுத்தா போதாளத்தின் அசுத்தாவிகளாம் ஓட பசுத்தாவி தேவதற்காக பணிவிட செய்ய மத்திய மாட்டில் உட்கும்போது எங்கு சுற்றி ஏசு நானே நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜனங்கள் ஆட்டு மந்தையை போல போதாளத்திலே கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும் செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்களை ஆண்டு கொள்வார்கள் அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்திலே நிலைத்திருக்க கூடாதபடி அவர்களுடைய ரூபத்தை போதாளம் அழிக்கும் பாதாளம் அழிக்குதான் பாவம் மரணமும் கண்டிச்சம் சுயநீதி அநீதி ரூபத்தை அழிக்குது சரீரத்தை சரீரத்தில் வியாதி ஆத்மாவில் வியாதி குடும்பத்தில் திருடன் அழிக்கிறான் கொள்கிறான் திரடுறான் சமாதானம் இல்லை சந்தோஷம் இல்லை நிம்மதி இல்லை வேலை வாய்ப்பு இல்லை வறுமை தரித்திரம் ஒரே பிசாசு போராட்டம் அவர்கள் ரூபத்தை பாதாலும் அழுக்கிதான் இந்த அழிவுக்கு தப்பின கிறிஸ்துவ தேவன் தனக்கு உலகத்துக்கு எதிர் நீச்சல் போடணும் ஜீவ ஜீவ ரத்தம் ஜீவ ஆற்று ஜீவ லங்ஸு ஜீவ கிட்னி குண்டு காது குண்டு பல்லு குண்டு செவிடு ஆற்று லங்ஸு கிட்னி எல்லாம் ஆயிச்சி போதும் இல்லையா ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்கன்னா உடம்பெல்லாம் வியாதி குஷ்ரோகம் கூடு செவிடு ஊன் குடு செவிடு பிபி சுகரு உடம்பெல்லாம் பாதா அவருடைய ரூபத்தை பாதாலும் அழிக்கும் அப்போது ஆதாமின் சிந்தை மரணம் அப்போது ஆதாமுக்குள்ளே வாழ்கிறது கிறிஸ்துக்குள்ளே வாழ்கிறது கிறிஸ்து தேவிநீதி உயிர் திருமா இருக்கிறாரு கிறிஸுக்குள்ளே ஜீவ ஐஸ்வர்யம் எல்ஏற்ற ஐஸ்வர்யம் ஆதாமுக்குள்ளே தரித்திரம் ஆகிக்குது பாவமும் மரணம் இருக்குது அது ஒன்று ஐக்கம் திருடும் கொல்லும் அப்போது ஆதாமுக்குள் இருக்கிறவர்கள் ஆட்டு மந்தையைப் போல பாதாளத்திலே கடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும் செம்மையானவர்கள் அதிகாலையிலே அவர்களை ஆண்டு கொள்வார்கள் யார் செம்மையானவர்கள் அகோபி அன்பு நிறைந்தவர் பாவிகள் அக்கிரம காலம் பார்த்து சபிக்கிறது கிடையாது ஏசு ஜீவ சர்வஜ தேவன் தர ஆதோ பசுத்தா இறக்குறதுதான் செம்மையானவர் இயேசு செம்மையானவர் தேய்கொன் பிசாசு ரெண்டாயிரம் பிஷாசான ஐச்சிங்கிறது பாதாளம் கல்லற தோட்டத்தில் நிர்வாணமாக இருக்கிறான் ரெண்டாயிரம் அறுநூறுவா ஆயிடுச்சுங்க தவனே அவனை பார்த்ததுமே என்ன பண்ணார் நல்ல மெய்ப்பன் அவர் ஜனங்களுக்காக ஜீவ சொ ஜீவ ரத்தேவ தேவனுக்கு ஆதவன் ரெண்டாவது புதுசாக பசு தேவை சொத்து புத்தி அடைஞ்சு பிணங்கள் மத்தியில் நிர்வாணமாக வசன ஏசுன்னு பார்த்துட்டு தக்க பழுப்பு ஊழியம் செய்கிறான் கொஞ்சம் நேரத்தில் உடனே சுகமாக்க இல்லையா அது அந்த செம்மையான ஏசுக்கு சரி ஏசு ரத்தம் இருக்கணும் உங்கள் வீட்டார் உங்கள் குடும்பத்தார் கணவன் மனைவி பிள்ளைங்க சொந்த தாய் தாய் எல்லாம் ஆதாம் வழியாக பிறந்திருக்காங்க பாவத்தில் சாபத்தில் மரணத்தில் தரித்திரத்தில் பாதாளத்தில் ஆப்ட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களையும் மேய்ந்து போடுதான் என் தாய் என்னை பாவத்தில் நான் துர்குணத்தில் மரணம் கண்டிப்பாக மேய்ந்து போடும் ஆ இயேசு ஜீவன் பரிபூர்ண ஜீவன் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு கொடுக்க பாவட்ட மனோட பசு தாய் ஊட்டப்பட்ட தேவதூர் பணிபுரி செய்ய ஹம் ஆதாமி சிந்தையமான கிருஷ்ண சிந்தையும் ஜீவன சமாதானம் சொல்லப்படுது அப்போ மரணம் அவர்களை மேய்ந்து போடும் செம்மையானவர்கள் அதிகாலையில் அவர்கள் ஆண்டு கொள்வார்கள் அவர்கள் தங்கள் வாசல் நிலைத்திருக்க கூடாதபடி அவருடைய ரூபத்தை போதாளம் அழிக்கும் ஆனாலும் தேவன் என் ஆத்மாவை போதாளித்தின் வல்லமைக்கு தப்பி மீட்பார் அவர் என்னை வேற்றுக்கொள்வார் பதினஞ்சாவது படி உம் பதிஞ்சாது ஆனாலும்

பாதாளத்தில் வல்லவிக்கு தப்பு வித்து மீட்பார் தெளிவாக சொல்கிறார் பாருங்க தாவிது அவர் என்னை ஏற்றுக்கொள்வார் அவர் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா அப்போது அவர் ஏற்றுக்கொள்வார் நீ அவர் ஏற்றுக்குவியா அவர் ஒன்றே ஏற்றுக்கிறார் நீ அவர் ஏற்றுக்குவியா நான் தான் இருப்பேன் அதாம் கூட தான் போவேன் நீதி அடிதான் காட்டினா பாதாளம் ஒன்று அழிக்கும் பாதாளம் ரூபத்தை அழிக்கும் குடும்பத்தை சமுதாயத்தை பட்டணத்தை தேசத்தை குடும்பத்தை தொழில் எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருப்பான் திருடம் திருடமும் கொள்ளும் அழிக்கவர்கள் வேறு நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாய் அது பரிமணப்படம் வந்தேன்டார் அப்போ ஆனாலும் தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தில் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார் அவர் என்னை ஏற்றுக்கொள்வார் உன்னை உன் மனைவி குடும்ப பிள்ளை எல்லாம் ஏற்றுக்குவார் நீ அவர் ஏற்றுக்குவியா ஏற்றுனா அவர் நானே வழிய சத்தியமா ஜீவ விரிசத்துக்கு நீ ஜீவ சொல்ற ஜீவ ரத்தத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்கணும் அதுதான் ஏற்றுக்கொள்வது அவர் reheat ம் தேவன் இயனாதுமாவை பாதாளப் பெண் வள்ளமேக்கு தப்புவித்து அது இங்கிலீஷ்ல படின்னு சொன்னேன் இங்கிலீஷ்ல படி ஆனாலும் தேவன் பட் ம் ஆனாலும் தேவன் என் மனைவிப்பில் எல்லா பாதாளத்தின் தப்பு மனைவிப்பி ஜீவனை ஒரு பேடை தொலைக்கணும் நண்பத்தையும் கனி பாதாளத்துக்குள்ளே போடுறாங்க எப்படி ஆட்டு மந்தே போல பாதாளத்தில் கடத்த போடுறான் ஆப்பிரிக்கா ஐரோப்பா வட அமெரிக்கா தென் ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியா உலகம் உள்ள பாதாளத்தில் கிடத்த போகிறான் பாதாளன்னா வேதனை நிறைந்த இடம் ஒரு சூட்டு தண்ணிக்காக போட்டேன் யார் ஐஸ்வர்யான் போகிறான் லாஸ்ட் என்ன பண்ணுறான் ஏ லாஸ்டர் பல்லவத்துக்கு போகிறான் ஏசு அந்த கதையை சொல்கிறார் ஐஸ்வர்யவான் ஏசு ஏற்றுக்கொள்ளாத வாய்நாளெலாம் இயேசு ஆதவனுக்குள்ளே பிறந்து ஐஸ்வர்யம் அந்த ஏசு ஏற்றுக்காமே இருந்துக்கிறான் ஜீவ சொ ஜீவரத்த தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்து பாவத்துக்கு சாப்பிட்டுக்கு மரத்துக்கு தத்துக்கு பாதாளத்தை தப்பிக்கவே இல்லை கட்சியில் பாதாளி ஒரு சூட்டு தண்ணிக்காக வேதனை படுறான் அப்போ ஊழியம் செய்கிறோம் யார் ஜீவ மார்க்கத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு சொல்கிறான் யார் ஏசு ஏற்று கொண்டு ஞான சான்பிடு திருவிருந்தர் பங்கெடுக்கணும் ஏசு ஜீவ சரஜீவர் அந்த ஜீவலில் தேவ நீட்டு பரவலை ஒரு ராஜி வைக்குது அதிகமாக வெளி பார்த்து ஏசு ஜீ நீங்கள் ஜீவல தேவனையும் ஆலயமாக இருக்கிறீர்கள் ஆகிய அவங்க வெளி பாவத்தையும் சம்பளம் மாறும் நண்பத்தையும் மாதிரி ஒரு உலகத்துக்கு எல்லாம் நண்பத்தையும் மாதிரி அந்த சாகவே சாவாய் ஜீவை வச்சு இந்த கனியை புசித்து இந்த அப்பத்தை புசி திரு நித்திய ஜீவனம் உண்டு அப்போது ஜீவ மார்க்கத்தை தெரிந்தவன் ஆனாலும் தேவன் என் ஆத்மாவைனா அந்த என் ஆத்மாவும் உங்கள் மனைவி பிள்ளைங்க உன் தாய் தாய் எல்லாருடைய ஆத்மாவே பாதாளத்தை வல்லமைக்கு தப்பு விட்டு மீட்பார் மீட்கிறது மீட்பார் அதுக்கு ஜீவனை கொடுக்குறோம் ஜீவஸ்வரஜீவரத்துக்கு கொடுத்து தான் மீட்டார் ஏசு சிலுவைக்கு போனால் பாதாளத்துக்கு போனார் இல்லையம்மா எப்படி மீண்டு வந்தார் இதாகவே இவளுக்கு மண்ணி ஜீவனை கொடுத்தாரு கைவிட்ட பிதா மேலே கோவில காட்டு முழு உலக சொரஜி மூணாவது பாதாளத்தில் எழுந்து வந்துட்டார் அந்த ஜீவ ஜீவஸ்வரஜீவர அந்த தெய்வ ஜீதம் பரலோகராஜ்யும் கையில் குத்துக்கிறாரு அதை குமார் பசு கூட ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு தான் நீ பாதாளத்தில் பூமியிலே பாதாளம் வல்லமே வியாதிவர்ம தரித்திரம் பாதாளம் அவமானம் வெக்கம் நின்றது எல்லா பாதாளத்தை வளரவி தப்பித்து மீட்டுக்கலாம் ஆபிருகாமே சகல காற்றுலாம் ஆபிருகாம் பலிபீடத்தை கட்டி ஒரு பைதொட்டம் அப்படி தேவன் தனக்குது அது பைதோட்டம் ஏ சுவம்புக்கு பையன் ஏற்பாட்டில் சகல காத்திலும் ஆசிர்வாதம் எல்லா பாதாளத்தை வளர்த்தி தப்பித்து மீட்டுக்கலாம் ஈஷாக்கு யாக்கோபு மோஷே எஸ்ஸர் எல்லாம் பாதாளத்தின் வல்லமைக்கு தப்பி உலகத்துக்கு ஆஸ்வாதமாக இருந்தாங்க ஹெல்ஜா அப்போது ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிளத்தப்படுகிறார்கள் மரணம் அவர்களை மேய்ந்து போடும் செம்மையானவர்கள் அதிகாலையிலே ஆண்டு யார் செம்மையார் ஆபருக்கு அமிஷா கியாகோ எஸ்ரு கிதியோன்னு இவங்கெல்லாம் ஆண்டுக்கினாங்களா இல்லை மெஸ்வெல் ஜனங்களே எசரு தெபோரால் புதிய ஏற்பாட்டில் பவுலு பேதுரு ஷீசர்களெல்லாம் அப்போது அவர்கள் தங்கள் வாச சல்களை நிலைத்திருக்காதோ அவருடைய ரூபத்தை போதாளம் அழிக்கும் ஆனாலும் தேவன் அல்லந்த வேன் என் ஆத்மாவை பாதாளத்தில் வல்லவிக்கு தற்புவித்து மீட்பார் வாயிலை மீட்கதில்லை பாவத்தின் சம்பளம் மாற தேவி நிதியின் சம்பளம் ஏசு நீதி உயிர் மாறுகிறார் அதை ஏன் பேர் சொல்லி பிதாகுமார் பசுவை மத்தியஸ்தம் ஆதான் வந்து மத்தியமாக போது தான் இவ்வளவன் செய்தான் பாதாளத்தை வல்லவிப்பு உன்னை மீட்பான் குடும்பத்துக்கு சமுதாயத்தை மீட்பார் அவர் என்னை ஏற்றுக்கொள்வார் ஏற்றுக்கொள்வாரா நீ ஏத்துவியான்னு தான் கேள்வி நீ நண்பத்தேம கருகிலே இருந்தாக்கா விசாசியம் ஏவாள் வழியா தேவை நன்மார்க்கு துன்மார்க்கில் இருந்தா அவர் உன்ன ஏற்று நீ அவர் ஏற்றுக்கல அவர் ஏற்றுக்கினா நீ ஜீவ விச்சத்து கண்ணியில் வரணும் நன்மை தயமைக்கு அப்பாற்பட்டது தான் ஏசு நன்ம தேவைக்கு அப்பாற்பட்டவர் ஏசு நானே வழியை சத்தியமும் அந்த ஜீவனில் தேவி நீட்டு ஏசு சாமிட தான் இன்றைக்கி ஜீவனில் தேவடைய ஆலயமா இருக்கிறீங்க என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமான ஜீவனுடையவராக இருக்கும்படி அவரு ஹாவியானவரும் ஜீவனுடையவர் அப்போ ஆதாமுக்குள்ளே இருக்கிறவன் பாதாளத்தில் கடத்தப்படுவான் சும்மா இருந்தால் கூட ஆதாமின் சிந்தை கிறிஸ்து சேர் ஜீவன சமாதம் ஆஸ்வாத ஐஸ்வர்யம் மகிழ்வுங்க நாடு திராட்சை தேடி நீங்கள் கூடிய ஒருவன் வார்த்தை நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்போம் நல்ல இல்லூ அப்போது சங்கீதம் நாற்பத்தி ஒன்பது பதினா ஆட்டு மந்தை போல பாதாளத்தில் கடத்தப்படுறாரு ஆதாமுக்குள்ளே பிறந்துட்டா என் தாய் என்னை பாவத்தில் கரு துர்குணத்தில் உருவாக்குறேன் பிறக்கும் போது ஆதாம் வழியாக தான் பிறகு நன்மை தேவை நல்லவன் கெட்டவன் பாவத்தின் சம்பளம் மரத்தெலாம் பிற பிறக்கும்போது தவிர்க்க முடியாது இப்போது ஆனாலும் தேவன் என் ஆத்மாவை பாதாளத்தின் வளர்வு தப்பு மீட்பார் இயேசுக்கு பேர் மீட்பார் எப்படி மீட்பார் மீட்கும் பொருள் ஜீவ சரஜீவரா தேவன் தனக்கு ஆதமும் முழு குறித்து சகல பாவத்திலிருந்து மீட்டுக்கொள்வார் சாபத்திலேருந்து வறுமையை தவிர்த்து பாதாளத்திலிருந்து மீட்டுக்கொள்வா அவர் என்னை ஏற்றுக்கொள்வார் நீ அவரை ஏற்றுக்கொள்ளும் அவர் ஏற்றுனா முழு குலத்துக்கு கிறிஸ்துவன் நண்பை வெளிப்படுத்தணும் தேவனாய் கத்திரத்தில் அன்பு குருவா அதுக்காக இரண்டாவது முன்னெடுத்து அன்பு பிறனத்தில் அன்பு குருவாயாக ஜெயமல்லமா அப்போ ஆனாலும் என் தேவன் என் ஆத்மாவை பாதாத்து வல்ல மீட்பா அந்த தேவன் ஜீவனாயிருக்கிறார் என் பிதா ஜீவனுடைய குமான ஜீவன அருள் செய்தியான தேவ நீதி பரலோக்கு பரலோக ஜீவத்துக்கினி ஜீவ ஜீவ சுவாசி ஜீவாத்மா ஜீவத்துக்கு குட்டி சொர்க்கத்து இருந்தாங்க நன்ம தீமாரியத்தனி புஷுக்கு நாளில் ஷாகவே சாவை அங்கே தான் போதாலும் பிசாசுன்ட்டான் அதுதான் நன்மை தீமாரிய சாகவே ஷாவை பாவத்தின் சம்பளம் வந்தோம் இப்போ ஏ சிலுவையில் வந்து எல்லோருடைய பாவத்தை சாபத்து மடத்தை ஏற்றிட்டு பிதாவையும் மண்டியும் என்று சொல்லி ஜீவ ரத்தத்தை கொடுத்துருக்கிறார் ஏ பேர் சொல்லி தேவன் தரக்கு உலகத்துக்கு காட்பேட் பாட்டில் அவர் செய்யிட்டார் பேட் பாட்டில் அந்த ஜீவ ஜீவ ரத்தத்தை தேவன் தரக்கு உலகத்துக்கு கொடுத்தா போதால் ஒரு நாள் வாய்நாள்லாம் அப்படி கொடுக்கணும் போதாளத்தை வல்லமைக்கு தற்புத்து இவனை மீட்பார் அல்ல பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பார் நீ நண்பத்தை மரியாதை கண்டு அதை போய் தேவன்தானை கொடுத்து பிசாசு ராஜ்ஜியத்துலேயே பாதாரத்தில் இருந்தாக்கா போதாலும் அவர் ரூபத்தையும் அழிக்குமா சரீரத்தை குடும்பத்தை வியாபாரத்தை தொழில் எல்லாத்தையும் அழிச்சின்னு இருக்குமா திருடம் திருடமும் கொள்ளும் அழிக்கும் வேறு நானும் அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும் அது பரிபூணப்படும் வந்தேன்டார் பசுதி பிதாவே எந்த அருமையான மதிய வேலையில் எங்களோடு கூட பேசினேன் ஒவ்வொரு வார்த்தைக்காய் நட்டு சேர்த்துடும் பயப்படாதே கலங்காத திகையாதே இனி நான் எல்ல ஏசுவே எனக்குள் உள் பவுல் சொல்றேன் கிறிஸ்து எனக்கு ஜீவன் கொரிதீர் தசுவனி கலாத்தீர் ரோமா ஓய்வு படத்தில் எல்லாம் பாவம் செய்து தேவை மகிமிட்டு இருக்கிறாங்க பவுல் எங்கு சுற்றி இந்த கிறிஸ்துவ தேவன் தடக்கூட அசுத்தாயிரு பசுத்தாக இருக்கு தேவதெல்லாம் பணிவிட செய்து திரவான ஆதாய உலகத்துக்கே ஒலியாக இருந்தான் மாபெரும் செயின்ட் பவுலாக மாறிட்டான் ஆதாமுக்குள் இருக்கும்போது பவுலு கொலகார பவுலாக இருந்தான் துன்மார்க்கனாக இருந்தான் கிறிஸுவை சந்தித்து ஞானசாமித்து திருவந்த உலகத்துக்கே ஒலி ஆகிட்டான் கொரிந்து ஜ எல்லா ஜனும் கிறிசுவ தேவன் தனக்கு உளுத்து கொடுத்து பாதாளித்திரி வல்லமைக்கு தப்புக்கு மேய்க்கிறான் அல்ல அந்த இயேசுவ தேவன் தனக்கு ஆதம் வந்து முழுகளுக்கு பசுங்க பிள்ளைகளை பாதாளித்திரு வல்லமைக்கு தப்புக்கு மேய்க்கலாம் குடும்பத்தை மனைவிய பிள்ளைகளை ஒரு சமுதாயத்தை யாரையும் தப்பு வைக்கலாம் இயேசு எல்லாரையும் தப்பு வைத்தார் மத்திய மாட்டு உட்காந்து எங்குசு நானே நல்ல மேய்ப்பேன் நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவரத்தம் ஜீவம் பிச்சதுக்கு இல்லை தேவின்னு இயேசு சாமன் பரலோக மேய்குது நாளை வடிவு சத்தியமும் ஜீவனமாக அந்த ஜீவ ஜீவ ரத்தத்தை தேவனுக்கு ஆதாரம் முழு ஒரு ஆள் பாய் கூடாது அது அசுதாய்வு பசுதா பாதாள தப்பித்து மீத்திடலாம் அப்போ வாயினாலாம் கிறிஸ்தியுக்குள்ளே தேவன் தனக்கு உள்ள அசுத்தா பசுத்தா இறுக்கி தேவதெல்லாம் பண்ணிவிட்டு செய்வாங்க பாதாளத்தில் வல்ல மிக்கிட்டு தப்பித்துக் கொள்ளலாம் சாபத்துக்கு பாவத்துக்கு மன்னத்துக்கு தத்தத்துக்கு பாதாளத்துக்கு தப்பித்து ஆசுவாத் ஐஸ்வர்யம் சமாதானம் சந்தோஷம் வெற்றி ஜெயம் சுதரி உலகத்துக்கு ஒரு வெற்றி வாழ்வு சமாதானமாக சந்தோஷமாக திருக்காயிசா சகல ஆஸ்வாதத்தோடு நிதி ஜீவன் கேட்டு பர்லோகராஜ் தேர்ந்த பூமியில் பண்ணோக்கத்தை அனுபவிக்கலாம் அல்ல இல்லையா கத்தவா இந்த வார்த்தை கேட்ட ஒரு நீ அப்படியே ஆஸ்வதிக்கு படி ஜெயிக்கிறோம் மாபெரும் ஏப்பில கொண்டு வருபடி ஜெயிக்கிறோம் ஏசு எங்கும் சுற்றி திருந்தா பிசாசின் பல்ல அகப்படுத்த யோபடியும் நானே நல்ல மெய்ப்பேன் நல்ல மேய்ப்பேன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்குறான் ஏசு ஜீவன தேவி நீன் சம்பன் பர்லோகராஜ் ஜீவஸ் ஜீவாற்ற ஜீவலங்கு ஜீவ ஜீவை தேவி நீதி சம்பளம் உயிர் தேர்ந்த பர்லோகராஜ் ஏசுக்கு சாமண்ட வாக்கு பிதா குமரோட ஆதரவம் முடித்து கொடுக்குறதா குடும்பத்துக்கு பட்டது தேசத்துக்கு போகிற இடங்கள் எல்லாம் ஹசு தாக்கி தர பசு தாக்கி எல்லாம் படிவடி செய்து பாதாளத்து வளமைக்கு தப்புக்கு மீட்க முடியுது செய்திங்கிற உடனே பயன்படுத்தும்படி ஜெயிக்கும் தாவை ஒரு மாபெரும் எழுப்பியை கொண்டு வரும்படி ஜெயிக்கிறோம் பெரிய காரியங்கள் செய்யும் ஏசு ஸ்நாமத்தில் எல்லா ஜமிலும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனில் நல்லபடி ஆமாம் கத்திரிக்கை மகிழ்வுண்டாவாக என்னுடைய பெயர் பாஸ்ரா துளசிராமன் தாமஸ் பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரும் பகுதியில் எங்கள் சபை நடக்குது ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக செய்து ஃபேஸ்புக்கில் போங்க துளசிராமன் தாமஸ் சர்ச் பண்ணி யூடியூப்பில் போய்ட்டு ஏஎல்சி வெள்ளூர் சர்ச் பண்ணுங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்களும் அந்த செய்தியை ஷேர் குறைந்தது ஒரு நூறு பேருக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள் இது நிமிஷம் நிச்சயமாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள் கடைசி நாள் ஏப்ரில் பங்கு பண்ணணும் என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க உங்கள் நண்பர்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃபேஸ்புக் யூடியூப் வாட்ஸ்அப்பில் இந்த செய்தி ஷேர் பண்ணிக்கிறேன் குறைந்து ஒரு நூறு பேருக்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சொல்லுங்க நூறு சேனல் எஃப்ஜி சி நூறு சேனல் அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்கிறேன் புலிஸ்லாம் தாமஸும் ஒரு சேனலுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற கடைசி நாள் தேவையு வல்லமையாக பயன்படுத்துவார் அலெலுயா அலெலுயா இந்த செய்தியில் கத்திரவங்களோடு கூட பேசியிருக்கிறார் இந்த செய்தியின் மூலமாக நீங்கள் காணிக்க காணிக்க கூகுள் பே நம்பர் செவன் டபுள் த்ரீ நைன் ஃபைவ் எயிட் டபுள் சிக்ஸ் ஃபோர் எயிட் கேளுங்கள் உங்கள் நண்பர் ஷேர் பண்ணுங்கள் இன்னும் ஏராளமான செய்திகளை கேளுங்கள் கத்தவங்களை கொண்டு பெரிய காரியங்கள் செய்வார் அல்யா சார் அல்லா இந்த செய்தியை நோடுதே அந்த மனைவி தாமஸ் கத்திரவங்களை ஆஸ்வதிப்பார் அந்த செய்தி இருபத்தெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு வேலூர் பகுதியிலே கொடுக்கப்பட்டது கத்திரங்களை ஆசூதிப்பாராக ஆமே